ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சேமியா உப்புமா எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தர போகிறேங்க. இந்த மாதிரி சேமியா உப்புமா செஞ்சு கொடுத்து பாருங்கள், உங்கள் வீட்டில் குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. சேமியானாலே குழந்தைகளுக்கு பிடிக்காது. இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. சரிங்களா? வெறும் வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன் நான். இருங்க, ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். ஆயில் சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பட்டை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் கிராம்பு இருந்தால் கூட கிராம்பு சேர்த்திக்கலாம். ரெண்டு பூண்டு தட்டி வச்சுருக்கிறேங்க. தட்டி வச்ச பூண்டு ரெண்டு, வெங்காயம் மிளகாய் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைங்கிறக்காகத்தான் வெறும் பூண்டு மட்டும் சேர்த்திருக்கேன். இஞ்சி இல்லை, அதனால் பூண்டு மட்டும் சேர்த்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட சேர்த்துக்கலாம். கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். நான் தக்காளி சேர்த்த மாட்டேன் அதிகமாக, அதனால் தக்காளி போடல. நல்லா வணக்கி விட்டுருங்க. இப்போ இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். நான் இதில் கொஞ்சோண்டு கரம் மசாலா தூளுமே சிக்கன் மசாலா பொடி சேர்த்துருக்கேன். சரிங்களா? ரெண்டுலேயும் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கேன். இப்போ இதையும் நல்லா வணக்கி விடுங்க. இது கூட ரெண்டு மல்லித்தழை இருந்தாலும் சேர்த்துக்கலாம், ரெண்டு புதினா தழை இருந்தாலும் சேர்த்துக்கலாம், பிரிஞ்சி எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் எதுவும் சேர்த்துக்கலைங்க. நல்லா வணக்கி விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சரிங்களா? கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு பிடிக்கும், சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது கூட நான் தண்ணி சேர்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ இது கூட நான் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 280 கிராம் 200 கிராம் சேமியாவுக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கேன். நீங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் உப்பு மிக்ஸ் பண்ணலாம். தேவைக்கு தகுந்தால் போல் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதை அப்படியே மூடி வச்சுருங்க ஒரு நிமிஷம். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்கட்டும். இப்போ இங்கே பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வந்துச்சு. இப்போ இதில் சேமியா போடலாம். சாதாரண நார்மல் சேமியா தாங்க, வறுத்த சேமியா கடையில் விற்கிது இல்லைங்க, சாதாரண நார்மல் சேமியா தான். இதை நல்லா கிளறி வரலாம்.
நல்லா அது வேகிற வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. இங்கே பாருங்கள், சேமியா நல்லா வெந்து வந்துருச்சு ஓரளவுக்கு. கடைசியில் லேசாக கொஞ்சோண்டு ஓரளவுக்கு பதமாக வந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி இருக்கும்போது இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்ருங்க. ஆஃப் பண்ணி விட்டு அப்படியே ஓரளவுக்கு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. மூடி வச்சதுக்கப்புறம் இப்போ பார்க்கலாம் இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா சேமியா தண்ணி இஞ்சிருச்சு பாருங்கள். நீங்களும் வீட்டில் இதேமாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you. Video பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you, bye.